யாரா இருந்தாலும் சொல்லுங்க. ஆஹ் சொல்லுங்க, அப்படியே சொ- அங்கேயே உட்காந்து சொல்லுங்க. நீங்க பாட்டு கேட்க தெரியும். சரி, கண்டிப்பா. ஆஹ் சரி. ஆஹ் இது நாலாவது விஷயம். இது முக்கியமான ஒரு விஷயம். இதான் மூணு விஷயம் பார்த்தோம். நமக்கு முதல்ல இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த ஒரே எண்ணம் இருக்கணும். ரெண்டாவது நாம் பார்த்தது தன வசதி, கொஞ்சம் சௌகரியம் இருந்ததுன்னா இது சுலபமா இருக்கும். மூணாவது மன உறுதி வேணும், மற்றவர்கள் கலக்கினாலும் நம்ம கலங்காம இருக்கணும்னு பார்த்தோம். நாலாவது விஷயம் ஒண்ணு இருக்கு. ஓ மற்றவர்களை கூட நாம தாய் தந்தையரா இருக்கட்டும், மாமா மாமி சித்தி சித்தப்பா நண்பர்கள் இவர்களெல்லாம் நம்ம வந்து ஏதோ பேசி சமாளிச்சிடலாம். ஆனா நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் இதுக்கு இசையாமல் ரெண்டு விஷயம் ஆகும் இதுல. ஒண்ணு, அவர்கள் நம்மையே தடுப்பார்கள். நீ இந்த மாதிரி பண்ணினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே, நான் எங்கேயாவது வெளியில போகணும்னு நினைப்பேன், நீ வரமாட்ட. அது போல எனக்கு ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயத்த பார்க்கணும்னு ஆசையா இருக்கும், நீ எனக்கு தடையா இருப்ப அதுக்கு. இப்படி எல்லாம் இருக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், எங்களை நீ இதை போல மாத்துறதுக்கு பாப்பியே, அப்போ நான் வந்து எப்படி உன்னோட நான் சுலபமா பழக முடியும்? ஏன்னா எப்ப பார்த்தாலும் நீ எதையாவது சொல்லிட்டே இருப்ப, என்னை பார்த்து இப்படியே இருக்கே இப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டே இருப்ப, அது எப்படி என்னால பொறுத்துக்க முடியும் என்று பிள்ளைகள் இதை போல கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்கலாம். இதுல இதுல ஒரு விஷயம் என்னன்னா, குழந்தைகளை நம்ம சின்ன வயசுல இருந்தே சம்பிரதாய விஷயத்தை ஈடுபடுத்தி வளர்க்கணும். அது வளர்க்காம விட்டா அது நம்ம தப்பு தான் அது. ஏன்னா அவர்கள் நமக்கே அந்த சமயத்துல விஷயம் தெரியாம இருந்திருக்கு. நாமே அந்த காலத்துல ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு ஏதோ ஒரு இதே போலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம உண்டிய உடைய தான் இருந்திருக்கோம். ஏதோ பகவத் கட்டாட்சம் ஆச்சாரிய கட்டாட்சம் நமக்கு கொஞ்சம் இப்ப எண்ணங்கள் மாறி நாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த வழிக்கு வந்துட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இப்ப குழந்தைகளிடத்துல போய் இப்ப நம்ம மாறினப்புறம் நாம எல்லாம் அனுபவிச்சுட்டு வந்து இப்ப மாறிட்டோம். அவர்களை இப்போல இருந்தே கொஞ்சம் நீ கோயிலுக்கு வா, இது கொஞ்சம் உபன்யாசங்கள்லாம் கேளு, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நீ அதெல்லாம் எப்ப கேட்ட, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு மேல தானே கேட்ட, இப்ப எனக்கு முப்பது வயசு தானே ஆறுது, நான் எதுக்கு இப்ப கேட்கணும் அப்படின்னு அவர்கள் கேட்பார்கள். ஆனா அந்த மாதிரி கேட்கும் பொழுது நாம் அவர்களிடத்துல ஆஹ் கொஞ்சம் பொறுமையா தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதை வந்து நம்ம பொறுமையா தான் அந்த விஷயத்த பார்க்கணும். அவர்களிடத்துல முக்கியமா என்ன சொல்லணும்னா, இப்போ உனக்கே தெரியறது நாற்பது வயசுக்கு மேல ஐம்பது வயசுக்கு மேல நீ இதை பண்ண போறேன்னு. அப்ப நாற்பது வயசு ஐம்பது வயசு மேல நீ பண்ண போறேன்னா அது இப்ப ஏன் ஏன் கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிக்க கூடாது? எப்படியும் உனக்கு தெரியறது இது நல்லது, ஆஹ் இது நமக்கு உச்சிதமானது எல்லாம் உனக்கு தெரியறது. இப்ப எந்த யாரா இருந்தாலும் அது ஒத்துக்கதான் போறா. நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்க இருக்கிறதையோ இல்ல உலக விஷயங்கள்லயே ரொம்ப ஈடுபட்டு இருக்கிறதையோ ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்ல சம்பிரதாய குடும்பத்துல வந்த குழந்தைகள் கூட ஓரளவுக்கு தெரியும் பார்த்தா. ஏன்னா அவர் பார்த்திருக்கார்கள், இந்த மாதிரி வாழ்க்கை எப்படி இருக்கு, அந்த மாதிரி வாழ்க்கை எப்படி இருக்கு, இன்னும் வெளியில நடக்கிற பல விஷயங்கள்லாம் பார்த்தா அவர்களுக்கே ஓரளவுக்கு தெரியும் இதுல போனா நமக்கு கஷ்டம்தான் அப்படிங்கிறது. அதனால அவர்களிடத்துல நாம வந்து இதை ரொம்ப குத்தி குத்தி சொல்லாம கொஞ்சம் ஓரளவுக்கு இது நமக்கு நல்லது, இதை பண்றதுனால இப்ப எங்களுக்கு எவ்வளவு ஒரு திருப்தி இருக்கிறது, நாங்க எதுக்கும் நாம அப்படி இருக்கணும். முதல்ல எல்லா விஷயத்துக்கும் பேராசைப்படாம ஒரு பொறுமையா விஷயங்களை நம்ம பார்த்துண்டு, அதே போல ரொம்ப கோபப்படாம ரொம்ப அவசரமா செயல் செயல்களை புரியாம நாம் அதெல்லாம் ஒழுங்கா பண்ணினோம்னா அப்ப அவர்களுக்கே தெரியும், இந்த மாதிரி பகவத் விஷயங்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இப்படித்தான் இருக்கார்கள், பொறுமையாக இருக்கிறார்கள், கோபப்படாமல் இருக்கிறார்கள், நல்ல தன்மையோட இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியும். அப்ப இதே போல நாங்களும் ஆகணும்னா என்ன பண்றதுன்னு அவர்களே கேட்பா. அப்போ இதை போல நீ கொஞ்சம் சத் விஷயங்களை கேளு, ஏதோ ஒரு பகவத்கீதையில இருக்கக்கூடிய அர்த்தங்கள், ஏதோ ஒரு ஆழ்வார்கள் பாசுரத்துல இருக்கக்கூடிய அர்த்தங்கள், இதெல்லாம் கேட்க கேட்க நமக்கே ஒரு தெளிவு பிறக்கும், நமக்கே ஒரு இந்த கலக்கங்கள் எல்லாம் போகும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லலாம். அப்ப நாம முதல்ல முன்னுதாரணமா இருக்கணும். நாம முன்னுதாரணமா இருந்தா தான் அவர்களை சுலபமா மாத்த முடியும். நாமே வந்து இன்னும் அஹ் என்னதான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாலும் நாமும் சண்டை போட்டுண்டு நாமும் ஏதோ ஒரு வீண் விவாதங்களே பண்ணிட்டு இருந்தோம்னா அப்ப அவர்களுக்கு என்ன தோணும்? நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு அப்படி இருக்கேன், நீ கோயிலுக்கு போயிட்டு இப்படி இருக்க, அதுக்கு நான் இப்படியே இருந்துட்டு போறேனே அப்படின்னு அவ சொல்ல ஆரம்பிச்சிருவா. அதனால நம்முடைய நடத்தைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லா சமயங்கள்லயும் பக்தியோட இருக்கணும், எல்லா சமயங்களையும் பொறுமையா இருக்கணும், எல்லா சமயங்கள் சமயங்களிலேயும் எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட்டு பண்ணாமல் யோசித்து பொறுமையா பண்ணினோம்னா அப்ப அவர்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், ஓ இதை போல நல்ல பகவத் விஷயத்திலே ஆத்ம விஷயங்கள்ல ஈடுபட்டிருப்பவர்கள்னா இப்படித்தான் இருப்பார்கள் போல இருக்கு. அப்ப நமக்கும் அது குறிக்கோளா வச்சுக்கலாம். என்னைக்குமே குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் தான் ஒரு முன்மாதிரியா இருப்பா, அவர்களை பார்த்து தான் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கறத ஆசைப்படுவா. அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு உண்மையாவே நம்ம நல்ல முன்மாதிரியா இருந்துட்டோம்னா அப்போ அவர்களுக்கு அந்த மாற்றம் வருவது சுலபமா இருக்கும். அது முயற்சி பண்ணலாம். நம்ம அது ஏற்கனவே பண்ணிட்டு இருப்போம் எல்லாரும், இருந்தாலும் அத கொஞ்சம் ஆராய்ந்து திட்டம் போட்டே பண்ணணும். அதை நம்ம வந்து ஆமா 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 ஆமா.
சொல்லவே நடந்து காட்சியா போகும், எதுவுமே நம்ம டீச் பண்ண அவசியமே இல்லை.
அப்படி அதாவது நம்ம சொல்லாம விட்டுட்டாலும் நல்லது இல்லை. நம்ம நடக்கிறது ஒண்ணு, நாம அதை அவ சொல்லிட்டே தான் இருக்கணும். ஆனா அதை கொஞ்சம் பொறுமையா எந்த வாய்ப்பு எந்த சமயத்துல கிடைக்கிறதோ அந்தந்த சமயங்கள்ல பொறுமையா எடுத்து அவர்களிடம் சொல்லணும். ஏன்னா நம்ம சொல்லாம விட்டோம்னா இது இன்னும் வயசானா அறுபது வயசு திருப்பி அதே தான் எண்ணம் வந்துடும். அறுபது வயசானா இப்படி இருக்கணும் போல இருக்கு, முப்பது வயசுல இப்படி இருக்கணும் போல இருக்குங்கிற எண்ணம் வந்துடும். அதான் இது எல்லாருக்குமே ஏற்பட்டது, இப்படித்தான் இருக்க வேண்டியது. நீங்க ஏதோ இப்போ இந்த மாதிரி இருக்கீள், கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கீள், அதை கொஞ்சம் இன்னும் நல்லது பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல இதுல தெளிவு ஏற்படுறதுக்கு நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயங்களை ஈடுபடுங்கோ அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நாம சொன்னாதான் அவர்களுக்கு சிலது புரியும். ஆமா, நல்லது,
ஏதாவது விஷயம் இருந்தா அப்போ
அதையும் எடுத்து போடலாம், நல்லது. ஆமா, ஆஹ் நல்லது. ஆ சரி. அடி.
இதே விஷயத்துல தான் என்ன சொன்ன போது அந்த அறுபது வயசு தான் இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிறவங்க அப்போ அடியன் எப்படி போற பசங்களுக்கு தெரியுமா, நான் தான் அறுபது வயசுல பண்ணிக்கிறேன், நீ நாற்பது வயசுல பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா,
அப்போ வந்து இல்லை எனக்கு என்ன பெருமாள் என்ன பண்ணிட்டாரு, இப்போ நீ இந்த சுச்சுவேஷன்ல இருந்த உனக்கு பகவான் பண்ணலையா அப்படின்னு ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து அவள் உதாரணத்தோட சொன்னா அவளுக்கு புரியும்.
உதாரணம்.
ஓ இப்படி சொன்னா பெருமாள் ஓகே சொல்லி சொன்ன பெருமாள் அப்படின்னு அந்த பழக்கம் வருது. என்னென்ன சாமி கெடுக்கிறவா நிறைய பேர் இருக்காங்க, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ம். ஆமா
இவங்க நம்ம இந்த வயசுல இருப்பாங்க, நம்ம சின்ன வயசுல பத்து வயசு பதினஞ்சு வயசுல இருக்க உங்களுக்கு பார்க்க டெலிஃபோன் கூட கிடையாது, டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அது ஒரு ரேடியோ டிரான்சிஸ்டர் கூட கிடையாது. நம்ம அது மாதிரியே பண்ணுவோம். இப்போ அவங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் அப்ப அவங்களுக்கு வந்து எழுபது பர்சன்ட் வராங்க, அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா
ஆஹா எழுபது பர்சன்ட் வராங்க, எழுபது பர்சன்ட் வராங்க அப்படின்னு அதுக்கு குட்டிமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ண முடியும். வந்து எல்லாத்துக்கும் ஒரே சைஸ் மாற்ற முடியாது, ஒரே சமயத்துல எல்லாமே மாற்ற முடியாது.
ஆமா ஆமா.
கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கணும். எனக்கு சைஸாக பொறுமையா இருக்கும், பொறுமை வந்துடும். அது பொறுமையா பகவான் தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா பண்ண முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம்
முடியாத காரியம் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பத்து பர்சன்ட் ஒருத்தர் மாறினா போதும், ஒரு மாற்றிருக்கோம், அதுவே ஒரு திருப்தியாக தான் இருக்கும்.
ஆ
அவன் பார்த்து பார்த்துட்டு
அடி.
சொல்ல எல்லாமே இருக்கு. கூட இருக்கிறவாலே வந்து இதே முடியாது முடிய கிடையாது, இல்லை இல்லைங்களா அப்படிங்களா, நீ இவ்வளவு பண்றீங்க அப்படிங்களா, அது வந்து கூடாது. மாதிரி
இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அதாவது பெருமாள் வந்து என்ன பண்றாருன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு சமயத்துல எத்தனையோ விதமா உதவி பண்றார். இன்னொன்னு நமக்கு எத்தனையோ சமயங்கள்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதாவது நம்ம கைங்கரியம் பண்றதுக்கோ இல்ல ஒரு சத் விஷயத்துல ஈடுபடுறதுக்கோ பல சமயங்கள்ல நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பார். நாம் என்ன பண்ணணும்னா அதை உபயோகப்படுத்திக்கணும். அதை நம்ம உபயோகப்படுத்திக்காம விட்டுட்டோம்னா அதுல இருந்து நாம திரும்பவும் இந்த பழைய வாழ்க்கைக்கு போக வேண்டியதான். அதாவது எப்பப்பெல்லாம் வாய்ப்புகள் வருதோ அந்த வாய்ப்புகள் வரும்போது அதை உபயோகப்படுத்திக்கணும். அந்த குழந்தைகளுக்கும் அதை எடுத்து எடுத்து காட்டணும். பாருடா, இப்போ நம்ம ப பையனே இருக்கான்னா, குமாரனே இருக்கான்னா அவனுக்கு சொல்லணும், பாரு நமக்கு இந்த ரெண்டு வாய்ப்பும் வந்திருக்கு, நல்ல வழியில போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ஏதோ தேவையில்லாத விதத்துல போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, ரெண்டுமே பெருமாள் நமக்கு காட்டுறார். நாம அதை கொஞ்சம் யோசிச்சு எதை நல்லதோ அதை நாம பண்ணினா நமக்கு அது நல்லது அப்படிங்கிறத எடுத்து காமிச்சு அவர்களுக்கு கொஞ்சம் நல்லா அது புரிஞ்சுப்பான்னு தோன்றது.
அப்ப வந்து நீ சின்ன வயசுல கஷ்டப்பட்டு நான் இப்ப கஷ்டப்பட்டு எந்த குழந்தையும் இல்லை. ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணேன். ரொம்ப உனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து சின்ன வயசுலயே கிடைச்சிச்சு, இது ஒரு பிளெஸிங். அதேதான் பக்தி எனக்கு கிடைக்கல, எனக்கு அறுபது வயசுலதான் கிடைச்சிருக்கு. எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் கேட்க வேண்டியது எனக்கு புரியவே இல்லை. ஆனா உனக்கு எப்படின்னா சின்ன வயசுலயே கிடைச்சிது. அப்ப அது எனக்கு புரிய வைக்கணும்னா இது ரொம்ப வசதி. அவன் என்ன புரிஞ்சுக்கா, இது எப்படி பணம் கொடுக்கணும்? ஆனா அதுக்கு வசதியே இல்லை. ஆனா பெருமாள் வசதி கொஞ்சம் குட்டி குட்டி பையன் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் அவள் பெருமாள் எவ்வளவு அவன் பணம் இருக்கானா பணம் அப்ப அந்த வசதி தெரிஞ்சுன்னா எந்த பக்கம் அப்ப எப்படிதான் கிடைக்கிறது பெரிய விஷயம். அப்ப எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. அவளுக்கு நான் அதனால ஒரு புரிய வச்சுருந்தேன். கண்டிப்பா அவளுக்கே தெரிஞ்சு எப்படி மற்றதெல்லாம் தெரியும். நம்ம கஷ்டப்பட அந்த மாதிரி
கண்டிப்பா அது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு பொருளுடைய மதிப்பும் நமக்கு தெரிய தெரிய அந்த பொருள் பொருளை வந்து நம்ம விரும்பி பொருளுடைய மதிப்பு தெரியாததுனால தான் ஏதோ ஒரு சம்சாரிக்கமான விஷயம் சாம்சாரிகமான விஷயங்கள்ல ஈடுபடுறான்னா எவ்வளோ ஒரு காலக்ஷேபமோ ஒரு உபன்யாசமோ ஒரு கைங்கரியமோ சன்னதியில போய் சில பேர் இருக்கா இங்கெல்லாம் ஸ்ரீரங்கத்துல நாம பார்க்கலாம். தினமும் காத்தால வருவா, ஒரு நாலு சன்னதி அஞ்சு சன்னதி வச்சுப்பா அவ, அங்க போய் பெருக்கிட்டு போயிடுவா. அவ்வளவுதான் அவ பண்ற கைங்கரியம். ஆனா அது எவ்வளவு பெரிய பாக்கியம், விடாம தினந்தோறும் அந்த கைங்கரியத்தை அவ பண்ண முடியாது. அதுல வந்து பெருசா தடையெல்லாம் வரப்போறது, அவர் பாட்டு அந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்கா. அது போல ஒவ்வொருத்தருக்கு அந்த விஷயத்துடைய பெருமை தெரிஞ்சதுன்னா, ஒரு கைங்கரியமா இருக்கட்டும், ஒரு கிரந்தமா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், அதனுடைய பெருமை தெரிஞ்சதுன்னா அதுல அவளே ஆசைப்பட்டு ஈடுபட ஆரம்பிச்சிடும். ஆனா முக்கியமா இந்த பெற்றோர்களுடைய கடமை என்னன்னா, அது பெருமாள் விஷயம் உயர்ந்ததுங்கிறத எடுத்து அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். அது கொஞ்சம் சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சா சுலபமா இருக்கும். பிற்காலத்துல ஏற்பட்டா கூட அது ஒண்ணும் குறையில்லை. அவர்களுக்கு அந்த பெருமையை சுலபமா புரிய வச்சிடலாம். எத்தனையோ உதாரணங்கள் வரும் நமக்கே. நம்ம குடும்பத்திலேயே ஏதாவது ஒரு கஷ்டம் வரும், இல்ல ஏதோ ஒரு ஆஹ் தடைகள் வந்துட்டு இருக்கும் ஏதோ ஒரு காரணத்துல, அதெல்லாம் நமக்கு தானே விலகி போகும். அதெல்லாம் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், இதெல்லாம் பகவத் கிருபையினால்தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது. நம்ம அந்தந்த உதாரணங்களை வச்சு நம்ம புரிய வச்சோம்னா அவர்களுக்கு அந்த விஷயத்துடைய பெருமை தெரியும். விஷயத்தோட பெருமை தெரிஞ்சதுன்னா தன்னிடையே அவர்கள் அதை அவர்களே ஆசைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்க ஆரம்பிப்பாங்க. இது நம்ம ஃபோர்ஸ் பண்றதை விட, நம்ம நிர்பந்திக்கிறத விட அவர்களே எடுத்துட்டா அதோடைய அந்த பலன் வந்து நல்லா இருக்கும்.
சிலது நம்ம பண்ணும் போது நம்ம பண்றோம் இது சில பேருக்கு பண்றோம் அப்படின்ற மாதிரி தோணுது. அடியாமல் கதை ஆச்சு. பட் அந்த ஒரு பொறுமையோட பெருமை எப்பவுமே அவன் அங்கதான் வந்து சொன்ன மாதிரி இருந்தாலும் எல்லாரும் பண்ணும்போது இது வாசல் புரியும். அடுத்தது இன்னொரு விஷயம் வந்து அடியல் இருக்கும் போதெல்லாம் வந்து தீ கயல் தீ கயல் அப்படின்னு அம்மா அப்பாவை சொல்லிப்பாங்க. எந்த இன்னைக்கு எவ்வளோ போன வாரம் அதிகமாக சொல்லியிருக்காங்க, ஏன் எதுக்கு சொன்னாங்க? பகவத் விஷயத்தை அது சொல்லலை, அது அம்மாவே தெரியும். ஏன்னா பகவத் விஷயத்தை நீ பத்து நிமிடம் இந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. சோ குழந்தைகிட்ட நம்ம எயிட் ஹையர் சொல்லும் போது கொஞ்சம் சம்பிரதாய விஷயத்த எயிட் ஹையர் சொல்லலாமே. இப்போ வந்து நாலாயிரத்தை நம்ம அவங்கெல்லாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிச்சா கூட பயப்பாட்டு ஆகணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து ஒரு சமாதானம் இருந்தா ஒரு பத்து மாசம் பத்து நிமிஷம் தான் வாழ்ந்தா குழந்தை பத்து நிமிஷம் பயப்பாட் பண்ணிக்கிறாங்க. அதை அதையும் இப்போ இப்போ பண்ணும்போது சரி, போது நாலு மாசம் சேர்ந்தா மாதிரி சேவைக்கு வரல. பின்கழத்தாலும் சொல்லலாம், பின்கழ சேவை சொல்லலாம். சேவைக்கு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. அவங்க அதிகம் அடுத்த ஒரு எயிட் நயன் வேற இடத்துல கொஞ்சம் டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி எல்லா வீட்லயும் என்ன தேவையோ இருக்கு. தேவைக்கு அப்பாற்பட்டே இருக்கு சொல்லியிருக்கோம்.
ஆமா
எல்லாத்துலயும் செல்போன் இருக்கு, எல்லாத்துக்கும் பைக் இருக்கு, ஏசி இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. அது ஒரு காலத்துல லக்ஸரியா இருக்கிறதுலாம் இப்போ பேசிக் ஃபண்டமெண்டல்ஸா போயிருக்கு.
ஆமா ஆமா
பட் நாலாயிரத்தி ஃபண்டமெண்டல் அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் கஷ்டமா இன்னும் நாற்பதுக்கும் அடியன் is about but ஆனா நாலாயிரத்தி ஒரு மூணு மாசத்துல சேர்ந்த மாதிரி தெரியுமா?
லக்ஸரியா.
அடியனுக்கு ரொம்ப கஷ்டமா அது வந்து தெரியாது. பாட்டு சேர்த்து எயிட் ஹையர் வேற இடத்துல சொல்லிருக்கலாம், மெட்ராஸ் வழி மாறி போயிருக்கோம்.
ஆமா
பட் இப்போ இருக்கிற வழி மாற வேண்டாம் கண்ணு முடிச்சுக்கணும் எல்லாருக்கும் இருக்கு. இந்த அது அந்த ஜெனரேஷன் ஒரு ஜெனரேஷன் விட்டு போனது இப்போ வேற இப்போ அந்த பேஷன்ஸா எல்லாருமே பண்ணாங்க சேர்ந்து.
கண்டிப்பா. இதுல அந்த முதல் முதல் விஷயம் மட்டும் அது சம்பிரதாய ரீதியா சொல்றேன். நம்ம முக்கியமா நம்ம பெரியவர்கள்லாம் பூர்வாச்சாரியர்கள்லாம் இதை எடுத்து காட்டுறார். பேற்றுக்கடி கிருபை, இழவுக்கடி கர்மம். நம்ம பெருமாளை விட்டு தள்ளி போனோம்னா அதுக்கு நாம தான் காரணம். பெருமாள் பக்கத்துல வந்தோம்னா அவன் தான் காரணம். அது மட்டும் தான் நம்ம சம்பிரதாயத்துல ரொம்ப முக்கியமா நாம நினைச்சுக்க வேண்டியது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அதான் சொன்ன, பெருமாள் எத்தனையோ வாய்ப்பை நம்ம கொடுப்பார், அதை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். சில சமயங்கள்ல சில தவறுகள் நடக்கும் எல்லாருக்குமே. இப்ப எல்லாருமே ஏதோ ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது தவறா பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம அதை நினைச்சு வருத்தப்படுவோம், ஐயோ இப்படி ஆயிடுத்தே அப்படி ஆயிடுத்தேன்ட்டு. ஆனா அந்த வருத்தமாவது படுறோமே, அந்த அளவுக்கு பெருமாள் வச்சிருக்காரு, அதை பண்ணிட்டு திருப்பி நம்ம பெருமாள்கிட்ட எப்படியோ வந்துடுறோமே, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும். அவனுடைய கிருபையை நினைச்சுதான் நம்ம ஒவ்வொரு க்ஷணமுமே இப்படி நம்ம எப்படியோ நம்ம தள்ளி போனா கூட திரும்பி எப்படியோ பிடிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாரு. எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அப்படி நமக்கு தெரியும். நாம எல்லாருமே எங்கேயோ லௌகிகத்துல போயிட்டு அதுக்கப்புறம் தான் சம்பிரதாயத்துக்குள்ள வந்திருக்கோம். அப்போ பெருமாள் தான் நம்ம எப்படியோ இழுத்து கொண்டு வந்து இங்க வச்சிருக்கார். அதனால அவனுடைய கிருபைங்கிறது எப்பவுமே வந்துன்னு தான் இருக்கு. நம்ம அதை நாம வந்து சுதாரிச்சுண்டு அதை உபயோகப்படுத்திக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி இப்போ ஒரு பாசுரங்கள் நமக்கு இப்ப மனப்பாடம் பண்ண முடியலங்கிற எண்ணமும் அதெல்லாமே கூட இப்போ பத்து வயசு குழந்தை வேகமா பண்ண முடியும். நாமும் இப்ப மனப்பாடம் பண்ணணும்னு அதை ஒரு குறிக்கோளா வச்சு பண்ணினோம்னா ஆகும். ஆனா அது நேரம் எடுக்கும், அவ்வளவுதான். நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இருக்கணும். இப்ப நாம வந்து நூறு காரியம் வச்சுட்டு இருக்கோம். இப்போ நூறு காரியம் வச்சுட்டு நம்ம இதை பண்ணும்போது அது நமக்கு எல்லா சமயமும் நம்ம ஒரு ஒரு விஷயத்துல முழுக்க அதையே நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அப்ப நம்ம அதை மட்டும் நம்ம நல்லா பண்ணிடலாம். ஆனா இப்ப நம்ம பல காரியங்கள் வச்சுட்டு இருக்கிறதுனால இப்ப நமக்கே இப்போ ஒரு கோயிலுக்கு போகணும், உற்சவம் சேவிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அதே போல ஏதோ திருமாளிகையில மட மடத்துல ஏதோ ஒரு விஷயம்னா அங்க போகணும்னு ஆசை இருக்கும். அதே போல நம்ம ஆத்துல பெருமாளுக்கு ஏதோ கொஞ்ச நேரமாவது பண்ணணும்னு இருக்கும், ஏதோ கிரந்தம் படிக்கணும்னு இருக்கும். இப்படி பல விஷயங்கள் ஆசை இருக்கிறதுனால நமக்கு அது பிரிஞ்சு போயிடுறது. நம்முடைய சக்தி இருக்கிற சக்தியே கொஞ்சம் தான், அது கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு போயிடுறது. அதனால எதையும் நம்மளால ரொம்ப முழுமையாவும் பண்ண முடியாத மாதிரி இருக்கு. ஆனா அது எல்லாமே பகவத் விஷயமா இருந்துட்டு தான் அது குறையில்லை. ஏதோ சரி இங்க இல்லைன்னா அங்க, அங்க இல்லைன்னா இங்க, இவனை கோயில்ல பார்க்கலாம் இல்ல மடத்துல பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தா அது நல்லதுதான். அது பட்டருடைய இடத்துல அவன் சொல்லுவார், திவ்ய தேசத்துல வெறுமனே திரிஞ்சுட்டு இருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்ல. அந்த நம்ம அப்படி இருக்கணும்னு சொல்லல, ஆனா அப்படி இருந்தா கூட ஏதோ ஒரு நன்மை தான். ஏன்னா நாலு பாகவதருடைய கட்டாட்சம் நம்ம மேல படும். அதனால அந்த திரிஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கிற நிலையிலிருந்து கொஞ்சம் ஏதோ ஒரு அனுகூலமா இருக்கிற நிலை, கைங்கரியம் பண்ணக்கூடிய நிலை, அப்படியே மேல மேல வந்து முழுக்க பாரதந்திர பாரதந்திரர்களோட இருக்கக்கூடிய நிலை அப்படி வரும். அதுதான் அங்க ஏதோ ஒரு திவ்ய தேசத்துல வெறுமனே திரிஞ்சுட்டு இருந்தா கூட போதும் அப்படிங்கிற சொல்றது எதுக்காகனா, அப்படி திரிஞ்சுட்டு இருந்தா அது கொஞ்சம் கொஞ்சமா அது மாறி இப்படி வந்துருங்கிறதுக்கு தான். அதனால நமக்கு பெருமாள் பண்ணக்கூடிய நன்மையை நம்ம உணர்ந்து அதுல இன்னும் மேல மேல ஈடுபாடு வளர்த்துட்டோம்னா அது கண்டிப்பா நமக்கு நன்மையை கொடுக்கும்.
Koyil dot org has published a variety of Sri Vaishnava Sampradayam books in different languages. A wide range of books covering different topics from absolute beginners to advanced level knowledge seekers are available at books dot koyil dot org. Books can be ordered via email koyil dot org at the rate gmail dot com or WhatsApp. For details, please contact mobile numbers eight two two zero one five one nine six six, nine six zero zero five nine five two seven three.